வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணித வாராந்திர ஜாதகம் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் 4, 5, 6க்குரிய வாராந்திர ஜாதக பலனை விரிவாக பார்ப்போம். பொதுவாக எண் கணிதம் மூலம் ஒருவரின் தொழில், நிதி, காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம் போன்ற உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சங்களை பற்றி அறிய முடியும். மேலும் எண் கணிதம் ஒரு நபரின் வாழ்க்கை, அதில் உள்ள ஆளுமை பண்புகள் மற்றும் எதிர்காலம் பற்றிய நுண்ணறிவு மற்றும் அது சார்ந்த கணிப்புகளையும் ஜோதிடர் மூலம் பெற முடியும். தோற்றம் கண்டுபிடித்த திரு பித்தாகோரஸ் தான் எண் கணிதத்துடைய தந்தையாக வர்ணிக்கப்படுகிறார். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் 4, 13, 22, 31 ஆகிய தேதிகள் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 4ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 4இன் மக்கள் அதிக உறுதியுடன் இருப்பார்கள். இந்த வாரம் இவர்கள் சில அதிசயங்களை சந்திக்கும் நிலையில் இருப்பார்கள். பிறப்பு எண் 4இன் மக்கள் வெளிநாடு செல்ல இந்த வாரத்தில் வாய்ப்புகள் இருக்கிறது. இத்தகைய பயணம் இவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்கள் படைப்பு திறன்களை மேம்படுத்தும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு உங்களை கொண்டு செல்ல முடியும். பிறப்பு எண் 4இன் மக்கள் நல்லதொரு தொழிற்கலையை தொடர்வதில் நிபுணத்துவம் பெற்று அதை மேலும் வடிவமைக்கும் நிலையில் இருந்து செயல்படுவார்கள். பிறப்பு எண் 4இன் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது இவர்கள் தங்கள் காதல் மற்றும் காதலுக்காக அழகை சேர்க்கும் நிலையில் கற்பனையுடைய வாழ்வில் தன்னுடைய காதலையும் உயர்த்தி இருப்பார்கள். இதன் காரணமாக இவர்கள் தங்கள் துணையுடன் அதிக அன்பு சார்ந்த பரஸ்பர பிணைப்புடன் உருவாகி நலமாக வாழ்வார்கள். மற்றும் இவர்கள் தங்கள் துணையை நன்றாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவாறு செயல்படுவார்கள். இவர்கள் தங்கள் குடும்ப உறவில் நல்லதொரு பழக்கத்தாலும் அன்பாலும் பாசம் செல்வதாலும் நல்லதொரு மதிப்பெண்களை பெற்று குடும்பம் மகிழ வாழ்வார்கள். மற்றும் இவர்கள் தங்கள் காதலியுடன் ஒற்றுமை பேணுவதில் வல்லவர்கள். பிறப்பு எண் 4இன் மக்கள் தங்கள் உறவில் மகிழ்ச்சியை பேணுவதில் இவர்கள் சித்தரிக்கக்கூடிய தனித்துவமான அணுகுமுறையால் தம்பதிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். பிறப்பு எண் 4இன் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது மாணவர்கள் கிராபிக்ஸ், வெப் டெவலப்மெண்ட் போன்ற தொழில்முறை படிப்புகளில் நிபுணத்துவம் பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. அசாதாரணமான விஷயங்களை அடைய உதவும் தனித்துவமான திறன்களை இவர்கள் வளர்த்துக் கொள்வதற்கு முனைப்பு காட்டுவார்கள். இது தவிர பிறப்பு எண் 4இன் மாணவர்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பாடத்தை இவர்கள் தங்களுடைய தொழில்முறையில் ஒரு நிபுணத்துவம் பெறுவதற்குண்டான பயிற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவார்கள். பிறப்பு எண் 4இன் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் நீங்கள் உங்கள் வேலையில் மும்முரமாக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் திட்டமிட்ட நேரத்திற்கு முன்பே உங்கள் வேலையை உங்களால் முடிக்க முடியும். உங்கள் நகர்வுகளால் உங்கள் வேலையில் அதிக நம்பிக்கை வளர்க்கும் சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உங்களை மகிழ்விக்கும் புதிய வேலைவாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
நீங்கள் வணிக வியாபாரத்தில் இருந்தால் இந்த வாரம் நீங்கள் மேலும் புதிய முயற்சிகளை தொடங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்த தயாராவீர்கள். இதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட வணிகத்தில் நீங்கள் நிபுணத்துவம் பெறுவதற்கு நீங்கள் தயாராகி அதை வளர்த்து எடுப்பீர்கள். பிறப்பு எண் 6 மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் உங்கள் உடல்நலம் குறித்த விழிப்புணர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. தங்களின் ஆற்றல் காரணமாக நீங்கள் முழுமையான ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இது உங்களுக்கு மேலும் ஒரு நல்லதொரு வசீகரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் சரியான நேரத்தில் உங்கள் உணவை உட்கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் உடற்தகுதியை உயர்த்த வேண்டிய நிலையில் நீங்கள் வைத்திருக்க முடியும் என்று உணர்ந்து உணவை சரியான நேரத்தில் உட்கொள்வது அவசியமாகிறது. அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 5, 14 அல்லது 23ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 5ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 5 மக்கள் தங்கள் அணுகுமுறையில் அதிக புத்திசாலிகளாக இருப்பார்கள். இவர்கள் பின்பற்றும் அணுகுமுறையில் இவர்கள் நல்ல தர்க்கத்தை முன்வைத்து அதில் முன்னேறுவார்கள். இந்த பிறப்பின் 5 மக்கள் தங்கள் அணுகுமுறையில் மிகவும் முறையானவர்களாகவும் மேலும் தொழில்முறையில் சரியான நேரத்திலும் அதன் நோக்கங்களை சந்திக்க தீர்மானிக்கப்பட்டு அதில் ஈடுபட்டு தங்களுடைய வெற்றி அடைவார்கள். இந்த பிறப்பு எண் 5 மக்கள் தங்கள் பயணத்தில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இந்த வாரத்தில் இவர்கள் சில வணிக நோக்கத்துடன் இந்த தொடர்புடைய பயணங்களுக்கு செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதில் பயணத்தையும் செய்வார்கள், பணத்தையும் அறுவடை செய்வார்கள். பிறப்பு எண் 5 மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்போது இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் அல்லது அவர்களுடன் உள்ள அன்பையும் புரிந்து கொள்ளும் போது இவர்கள் நல்ல சுமூக ஒன்பதில் இருப்பார்கள். சுமூகமாக வாழ்வில் செயல்படுவதில் இவர்கள் வல்லவர்களாக இருப்பார்கள். இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் போதுமான அன்பு சார்ந்த பரஸ்பர பிணைப்புடன் நல்ல ஒரு புரிதல் சாத்தியமாகி வாழ்வை மேற்கொண்டு நடத்துவார்கள். இதன் மூலம் இவர்கள் உற்சாகம் இருப்பதுடன் குடும்பமும் உற்சாகத்துடன் செயல்படும். இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கு ஒருவர் என்று பகிர்ந்து வாழவும் இவர்களால் முடியும். பிறப்பு எண் 5 மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் படிப்பில் உங்கள் திறமைகளை நிரூபித்து நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். விஷுவல் கம்யூனிகேஷன், மேனேஜ்மெண்ட் மற்றும் ஃபைனான்ஸ், அக்கவுண்டிங் போன்ற உங்கள் தொழில்முறை படிப்புகளில் நீங்கள் நன்றாக செயல்படும் நிலையில் இருப்பீர்கள். இந்த வாரத்தில் பிறப்பு எண் 5 மாணவர்கள் வைத்திருக்கும் திறமைகளின் மூலம் நீடித்த ஒரு வெற்றி தோற்றத்தை உருவாக்க முடியும். மேலே உள்ள உங்களுடைய படிப்பு சார்ந்த ஆய்வுகளில் உங்கள் செயல்திறனை காட்டவும் உங்களால் முடியும். உங்கள் படிப்புக்கு நீங்கள் ஒரு தனித்திறனை கொண்டு செயல்படுவதில் நீங்கள் வல்லவராக இருப்பீர்கள். அதனால் மாணவர்கள் மகிழக்கூடிய சூழலாக இருக்கிறது. பிறப்பு எண் 5 மக்களுடைய தொழில்முறை பார்க்கும்பொழுது இந்த வாரம் நீங்கள் வேலையில் நன்றாக பிரகாசிக்க முடியும் மற்றும் நீங்கள் செய்யும் வேலையை பொறுத்து உங்கள் திறமையை அதில் நிரூபிக்க உங்களுக்கு நல்லதொரு வசதியும் வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் தொடரும் உங்கள் வேலையில் அதிக பயணத்தை மேற்கொள்வீர்கள். இத்தகைய பயணம் மதிப்புக்குரியதாகவும் ஆதாயம் தருவதாகவும் உங்களுக்கு இருக்கும். பலவிதமான தளத்தில் வேலை செய்யும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறது. புதிய வேலைவாய்ப்புகளையும் பிறப்பின் ஐந்தின் மக்கள் பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. இது உங்களுக்கு முழு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் ஆதாயத்தையும் தரும். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் நல்ல லாபத்தை பெற முடியும் மற்றும் உங்கள் போட்டியாளருக்கு பொருத்தமான போட்டியாளராக நீங்கள் உங்களை நிரூபிக்க முடியும். நீங்கள் செய்து வரும் புதிய தொழிலில் நல்ல லாபம் ஈட்டக்கூடிய சூழலும் அந்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த வாரத்தில் பார்த்து கவனமுடன் செயல்பட வேண்டும். பிறப்பின் ஐந்தின் மக்களுடைய ஆரோக்கியம் பார்க்கும்போது நல்ல அளவிலான உற்சாகமும் உறுதியான மனமும் உங்களிடம் இருப்பதால் நீங்கள் நல்ல உடற்தகுதியுடன் உங்களின் ஆரோக்கியத்தை பேணக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். இருப்பினும் இந்த வாரம் தங்களின் உடல்நல குறைபாடுகள் பற்றி சளி மற்றும் இருமல் சாதாரண மட்டுமே சாத்தியமாகிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையுடன் உங்களுடைய உணவில் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் 6, 15 அல்லது 24ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 6ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 6இன் மக்கள் ஆக்கப்பூர்வமான முயற்சிகள் அதிக ஆர்வம் கொண்டவர்களாகவும் அதை விட சிறந்து விளங்கவும் முடியும் என்று நிரூபிக்கக்கூடிய சூழலில் இருப்பார்கள். மேலும் இந்த மக்கள் தங்களுக்குள் உள்ள நகைச்சுவை உணர்வுகளை கொண்டு செயல்பட்டு அடுத்தவரை மகிழ்ச்சிப்படுத்தி தங்களுக்கு ஆதரவாக செயல்பட வைப்பார்கள். இதன் மூலம் இவர்கள் நல்லதொரு அதிசயங்களை சாதிக்கும் நிலையில் இருப்பார்கள். மேலும் இந்த பிறப்பின் ஆறின் மக்கள் கூடுதல் பாடத்திட்ட நடவடிக்கையில் தங்களை சிறந்து விளங்கக்கூடிய தன்மையில் செயல்படுவார்கள். பிறப்பின் ஆறின் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்பொழுது இந்த வாரம் உங்கள் காதலியுடன் அதிக திருப்தியையும் மகிழ்ச்சியையும் பெறக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். உறவில் அதிக அழகை உருவாக்கி மகிழ்வீர்கள். நீங்கள் சாதாரண நோக்கங்களுக்காக சில நேரங்களில் வெளியூருக்கு செல்லலாம். மேற்கூறியவற்றில் நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலையில் இந்த வாரம் உங்களுடைய காலம் செல்லும். பிறப்பின் ஆறின் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் படிப்பில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். மேலும் விஷுவல் கம்யூனிகேஷன், சாஃப்ட்வேர் அப்ளிகேஷன் மற்றும் டெஸ்டிங் டூல்ஸ் போன்ற படிப்புகள் சிறப்பாக செயல்படுவீர்கள். இந்த வாரத்தில் பிறப்பின் ஆறின் மக்கள் தங்கள் மேற்படிப்பு அது சார்ந்த கிளைகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றியுடன் வெளிவரும் நிலையில் உருவாகி நலமாக இருப்பார்கள். பிறப்பின் ஆறின் மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் வேலை செய்தால் நீங்கள் செய்யும் கடின உழைப்புக்கு நல்ல பெயரையும் நற்பெயரையும் பெற முடியும். உங்கள் திறமையால் இதை தொடரலாம் மற்றும் பதவி உயர்வு பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. அது சார்ந்து பதவிக்கு உயர்ந்த வெகுமதியும் பெறுவீர்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் நீங்கள் புதிய வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் இத்தகைய வாய்ப்புகள் உங்கள் தேவைகளை மேம்படுத்தி அதை நிறைவு செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு வெற்றிகரமான வணிக நபராக, வணிக வியாபாரியாக செயல்பட்டு வெளிப்படுவீர்கள் மற்றும் இந்த வணிகத்தில் அதிக லாபத்தை பெறுவதற்கும் தகுதியுடையவராக உங்களை நீங்கள் உயர்த்தி நிரூபித்துக் கொள்வீர்கள். பிறப்பு எண் ஆறின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் நீங்கள் அதிக ஆற்றல் மற்றும் உடற்தகுதியுடன் நல்ல ஆரோக்கியத்தை உங்களால் பராமரிக்க முடியும்.
இவை அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் மனதின் உறுதி மற்றும் மகிழ்ச்சியின் காரணமாக இது சாத்தியமாகிறது. உங்களுக்குள் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் பராமரிக்க முடியும் மற்றும் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி உங்களை நல்ல ஆரோக்கியத்துடன் இந்த வாரத்தில் முழுவதும் நீங்கள் நலமாக செல்ல வைத்துக் கொள்ளக்கூடிய சூழலில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.